Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது பங்குனி மாத பலன்கள். அதற்கு முன்பாக பங்குனி மாதத்தின் சிறப்புகளை மேற்கொள்வோமாக. ஆக பங்குனி மாதத்தில் மீன ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற காலமே பங்குனி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. முன்னூற்றி முப்பது டிகிரி பங்குனி மாதத்தில் மீன ராசியில் சூரியன் பிரவேசிக்கின்ற காலகட்டங்கள் முன்னூற்றி முப்பது டிகிரியிலிருந்து முந்நூற்றி அறுபது டிகிரியாக கடக்கின்றார்கள். ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி, அப்போ முப்பது டிகிரி என்றால் முப்ப ஒரு மாதம். ஆக இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் அங்கு சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற அந்த பங்குனி மாதம் எப்படிப்பட்டது என்றால், அந்த பங்குனி மாதத்தில் காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்தது, மகாவீர் ஜெயந்தினுடைய நினைவு நாள். மேலும் பங்குனி உத்தரம் வருகின்றது. அந்த பங்குனி மாதத்தில் முடிகின்ற நேரத்தில் ஸ்ரீ குரோதி ஆண்டு முடிவடைந்து விசுவ வசு ஆண்டு புது ஆண்டு பிறக்கின்றது. பங்குனி மாதம் முடிந்த பிறகு குரோதி ஆண்டு மறைந்து ஸ்ரீ விசுவ வசு ஆண்டு உதயமாகிறது. மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறும் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரைக்கும் திருச்சியில் சமயபுரத்து ஆத்தா, உலகத்தையே தன்னுடைய உயிர்களாக கருதி கொண்டிருக்கும் சமயபுரத்து தாய் அவர்கள் உண்ணா நோன்பு இருந்து உலக உயிர்களுக்காக தான் உண்ணா நோன்பு இருக்கின்றார்கள். அது மிக சிறப்பாக மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறும் பங்குனி மாதத்தின் கடைசி ஞாயிறு வரைக்கும் அந்த தேர் திருவிழா உற்சவங்கள் மிக சிறப்பாக சமயபுரத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடக்கும். ஆக இதெல்லாம் பங்குனி மாதத்தின் சிறப்பு பலன்களாக நாம் கருத்தில் கொண்டு அடுத்தபடியாக நாம் பங்குனி மாதத்தின் பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை சிந்திப்போமாக. விருச்சிக ராசி மெய்யன்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? மேலும் உங்களுடைய ராசிக்கு விருச்சிக ராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஒன்பதுக்கு பத்து கொண்டாடும் கடகம் சிம்மம். அந்த சிம்மத்தின் அதிபதி குரு பகவான், சிம்மத்தினுடைய அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் ராஜ யோகத்தை தரக்கூடிய அதிபதி, பத்தாம் அதிபதி தர்ம கர்மாதிபதியினுடைய அதிபதி சூரிய பகவான். உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான மீன ராசியில் பத்தாம் இடம் அதிபதி அங்கே உட்காந்து உக்காந்துக்கிட்டு ராஜயோகத்தை தர காத்து கொண்டு இருக்கிறார்கள். சூரியன் உடன் புதன் இருக்கின்றார்கள். புதன் அது அது பிறகு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சிருக்கிறார்கள். ஈக இது போன்று பல நிலைகளில் உங்களுக்கு நல்ல நல்ல நிலைகளை தந்து கொண்டிருக்கின்ற அந்த ராஜ யோகத்தினுடைய அதிபதி பிதுர்காரகன் சூரிய பகவான் மீனத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் ஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கின்றார் இருக்கின்றார்கள். ஆக பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய பல நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக உருவாகி உங்களை மன மகிழ்ச்சி நடத்தும். திருமணம் ஆகாத ஆண் பெண் அனைவருக்கும் திருமண யோகங்கள். ஏன்னா புத்திரஸ்தானத்திலேயே ராஜ யோகாதிபதி இருக்கின்றனால் நிறைய வீட்டுங்களில் சுப மங்கள காரியங்கள், மங்கள செய்திகள், இதுவரை நடக்காமல் இருந்த திருமணங்கள் நடக்கும். நிறைய நிறைய நிகழ்ச்சிகள் சந்தோஷமாகவும் இருக்கும். விரயஸ்தானத்தினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உச்சத்தில் இருக்கார். அதுக்கு மேலே என்ன இருக்குது? லாபஸ்தானத்தினுடைய அதிபதியும் பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் அங்கே நீசபங்க ராஜயோகன்ற நிலையில் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் தான் இருக்கிறார். ஆக பல மங்கள செய்திகள் இருக்கும். இருந்தாலும் கூட ஒரு சில இழுபறி காரியங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதற்காக மன வருத்தப்பட வேண்டாம். எல்லாமே இனிமையாக இருந்து விட்டால் கசப்பை யார் உண்ணுவது? ஆக சற்று இதுவும் அதுவும் கலந்து கொண்டால் தான் ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதே போன்று விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கின்ற சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இருக்கார். ஆக அவராலேயும் ஒரு சில தொல்லைகள் ஏற்படும். கண்டிப்பாக ஒரு சில இழுபறி நிலைகள் ஏற்படும். எப்படி நடக்கும் நடக்காது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சிகள் கூட இழுபறியாக இருந்து பங்குனி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல நிலைகள் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வழங்குவார்கள். எடுத்தோடனே முடிச்சுட்டா நீங்கள் அவர் எப்படி நினைப்பீங்க? அதனால் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி ஆக அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். முதல்ல கொஞ்சம் இழுபறியாக இருக்கும்போது மனம் சஞ்சலமாக இருக்கும். சனீஸ்வர பகவானுடைய லீலைகள் ஒரு சிலருக்கு தசாபுக்தி காரணமாக நல்ல நிலையில் அது இருந்தால் கூட சுமூகமாக இருக்கும். எல்லோருக்கும் ஒரே மாதிரி பலன் இருக்காது. அந்த கண்டக சனி நாலாம் இடத்து சனீஸ்வர பகவான் அவர்களுடைய வேலையை அவர்கள் கண்டிப்பாக செய்வார்கள். அதற்கு மேலே ஆறுதல் தர மாதிரி உங்களுக்கு பல சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். பல நிலைகள் கடந்து வந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில பிரச்சனைகள் ஒரு முற்றுக்கு வரும். ஆக எல்லாமே சௌக்கியமாக இருக்கும். பைரவர் ஆராதனை செய்யலாம். அஷ்ட பைரவர் ஆலயம் செல்லலாம். சென்னையில் இருக்கின்ற அந்த மகேந்திரா சிட்டி பக்கத்தில் ஒரு அஷ்ட பைரவர் ஆலயம் இருக்கின்றது, அங்கும் சென்று வரலாம். இயலாதவர்கள் நலப்புராணத்தை வாங்கி படிக்கலாம். நலப்புராணத்தை படித்தால் சனியினுடைய பாதிப்பு உள்ளவர்கள் யாருக்குமே ஒரு தீர்வு தான். ஆலயங்கள் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நலப்புராணங்களை படியுங்கள், விஸ்வாமித்திரர் கதைகளை கேளுங்கள். இதெல்லாம் கேட்கறதுக்கு முடியுமான்னு கேட்காதீங்க. ஒரு புஸ்தகத்தை வாங்கி வச்சுன்னு ஓம் சனீஸ்வர பகவானே நமக்கு என்று சொன்னால் கூட அவருடைய பாதிப்பு நம்மளை நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு ஒன்றும் தொல்லை தரக்கூடாதுன்னு சாமி வந்து அனுகிரகம் பண்ணுவார். இதுவரை எனக்கு தெரிந்தது, என் மனதில் உதித்த சில கருத்துக்கள், இறைவன் தந்த கருத்துக்களை உங்களுக்கு இறைவனர்களால் வார்த்தைகளாக தந்தேன். ஆக இது எல்லாம் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் ஜனன கால ஜாதகம், கோல்சாரம் மற்றும் உடுமகா திசை, இந்த மூணுத்தையும் ஒரு ட்ரையாங்கிளாக கொண்டு வந்து அதுலேருந்து ப்ரொடிக்ஷன் கொடுக்கணும். நாங்கள் அந்த கால கோல்சாரம் கால நிலைகளை கொண்டு இங்கே இருக்கின்ற அந்த கிரகங்களின் அமைப்பை கொண்டு இறைவனுடைய அனுமதியோடு வந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். எல்லா நேயர்களும் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக இருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக கோல்சாரம் அதையும் கணக்கில் கொண்டு உங்கள் அருகாமையில் இருக்கின்ற உங்களுக்கு பிடித்த அந்த ஒரு ஜோதிடரும் சென்று கலந்தாய்வு செய்து இதற்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று கேட்டு பரிகாரமாக நீங்கள் செய்தால் இன்னும் வளமோடும் சிறப்பாகவும் நீங்கள் வாழலாம். இப்பொழுது இருக்கின்ற நிலையில் நீங்கள் எல்லோரும் சிறப்பாக இருப்பீர்கள் என்று sri chakram bakthi சேனல் சார்பாக உங்களுக்கு ஒரு கருத்தாக பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு பிரிதொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். ஜோதிடர் சரவணாமிர்தம், வணக்கம்.